சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, பல இன்னல்களுக்கு மத்தியில் இரட்டிப்பு நற்செய்தியோடு உன் சாயப்பா உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உனக்கான நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கின்ற இந்த நேரம் நிச்சயமாக உன் அப்பாவின் அன்பு கட்டளையை ஏற்று அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கான நல் வார்த்தைகளை கொண்டு வருகின்ற இந்த அப்பாவின் அன்பை நிச்சயமாக நல்ல நாளில் தவிர்த்து விடாதே. உன்னோடு உன் அப்பா உன்னை தொடரும் இந்த காலகட்டங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பாவினுடைய அன்பு உனக்கு கொடுக்க நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் உன்னை தொடர்கின்ற இந்த நேரம் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நம்பு. பல இன்னல்கள் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. எந்த காரியத்தை செய்ய நினைத்தாலும், எந்த செயலை செய்ய தொடங்கினாலும், எப்படிப்பட்ட விஷயத்திற்குள் நீ தலையிட்டாலும் அங்கே பல இன்னல்களும் தடங்கல்களும் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. இதுவெல்லாம் எதர்ச்சையாக நடக்கின்ற விஷயமாக இல்லை, எல்லாமும் திட்டமிட்டு உனக்கு நடக்கின்ற விஷயம். இப்பொழுது நீ ஒரு காரியம் செய்து கொண்டிருக்கிறாய், உனக்கு ஒரு தடங்கல்கள் வருகிறது என்றால் ஏதோ எதர்ச்சையாக நடக்கிறது என்று நான் நினைத்து விட்டோம். ஆனால் சரி, நீ இதை கடந்து வந்து விடுவாய். ஒரு முறை அந்த கஷ்டத்தை கண்டுவிட்டோமானால் அடுத்த முறை அந்த கஷ்டம் வராமல் தடுத்து நிறுத்திவிட முடியும் என்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். ஆனால் இது வேண்டுமென்றே திட்டமிட்டே நடத்தப்படுகின்ற விஷயம் என்பதனால் இது எதனால் நடக்கிறது, யாரால் நடத்தப்படுகிறது என்பதனையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? எதையுமே நாம் அவ்வளவு எளிதாக கடந்து சென்றுவிட முடியாது. எல்லாவற்றுக்குமான தீர்வை நிச்சயமாக நாம் பெறத்தான் வேண்டும். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த தெய்வமுடன் இருந்து உன்னை வழிநடத்த இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு வெற்றியை கொடுக்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன். சூழ்ச்சிகளை செய்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கான தண்டனை உரிய நேரத்தில் அவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதில் உயர்ந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுக்கான விஷயங்கள் எப்பொழுதும் எந்த தருணத்திலும் அவர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவரவர் செய்கின்ற பாவம் அவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும், செய்கின்ற புண்ணியம் அவர்களுக்கு இன்பத்தை கொடுக்கும். எதை விதைக்கிறாயோ அதைத்தான் உன்னால் அறுவடை செய்ய முடியும். நீ விதைத்தது ஒன்றும் அறுவடை செய்வது இன்னொரு ஒன்றுமாக இருக்கிறது என்றால் அடுத்தவரின் மீது நீ கை வைப்பதற்கு அது சமம் அல்லவா? மற்றவர்களின் உழைப்பை சுரண்டுவதற்கு சமம் அல்லவா? அதனைத்தான் உன் அப்பா சொல்கின்றேன். அதனால் எந்த நிலையிலும் எப்பொழுதும் தன் வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் மறந்து மற்றவர்களுக்கு காயங்களை கொடுக்கக்கூடாது. என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் தெரிந்து புரிந்து நம்மை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா என்னுடைய அன்பு உனக்கு எல்லா நிலைகளிலும் மிகப்பெரிய அளவில் ஆச்சரியங்களை கொடுக்க காத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உனக்கான தருணங்களை எல்லாம் என்னவென்று நீ சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எப்படிப்பட்ட காலகட்டங்களிலும் என் குழந்தை நீ எதையும் நினைத்து நீ கலங்காமல் நின்று உனக்கான நேரங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். என்றுமே இந்த அப்பா உடனிருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நான் உள்ளதை உள்ளபடி எடுத்துச் சொல்லி உன்னை எப்படியாவது இது போன்ற இக்கட்டான நிலைகளிலிருந்து மீட்டெடுத்து உன்னை நல்ல நிலைக்கு அழைத்து வர நான் பாடாய்ப்பட்டு கொண்டிருக்கின்றேன். எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும் என் குழந்தை நிச்சயமாக உனக்கு என்னுடைய வார்த்தைகளும் என்னுடைய செயல்களும் என்னவென்று புரிந்துவிடும். அவ்வளவு எளிதில் எல்லாம் எதையும் தொலைக்க முடியாது. அவ்வளவு சுலபமாக எல்லாம் எதையும் விட்டுவிட முடியாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை பொறுத்து எல்லாம் இங்கே சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காகவே என்றும் என்றென்றும் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சாயப்பா உன்னை சுற்றி வந்த உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கான நன்மைகளை உனக்கு கொடுக்க காத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலகட்டங்களில் முழுக்க முழுக்க உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உனக்கு நடந்துவிட்ட பிறகு நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடக்க காத்திருக்கிறதோ அதை எல்லாமும் என் குழந்தை நீ சரியாக பெற்றிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு தான் இந்த அப்பா ஒவ்வொரு நொடியிலும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். இனி நடக்குமா நடக்காதா என்பது போன்ற உன்னுடைய குழப்பங்களுக்கெல்லாம் பதிலை கொடுக்கும் விதமாக இந்த அப்பாவினுடைய அன்பும் அக்கறையும் உனக்கு எப்பொழுதும் கிடைத்து கொண்டே இருக்கும். இன்று இந்த பொழுது இன்று உனக்கான இரட்டிப்பு செய்தி கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த செய்தியை எக்காரணத்தை கொண்டும் என் குழந்தை நீ தவிர்த்து விடக்கூடாது. இன்று இந்த நாளில் உன்னுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்திருக்க வேண்டும். அவர்களுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைக்கிறது என்றால் இதைவிட மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இந்த வாழ்க்கையில் வேறு எதுவும் இல்லை. உனக்காக முன்னின்று இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டாலே அது போதும். இது நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் உணர்ந்து தெரிந்து நீ நம்பிக்கையோடு வாழ்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. இனிமேலும் எந்த இடத்திலும் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டங்களை தொலைத்து விடாமல், உனக்கான நல்ல நேரங்களை விட்டுவிடாமல், என்ன நடந்தாலும் அதை எல்லாமும் கடந்து முன்னின்று வெற்றி பெறக்கூடிய பக்குவத்திற்கு நான் உன்னை ஆளாக்கி கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் இன்று இந்த நாள் உன் மனதில் தோன்றிய நல்ல விஷயங்களை நீ செய்ய தொடங்கு. என் அன்பு குழந்தையே, எந்த இடத்திலும் எதையும் தொலைக்காதே. எப்பொழுதும் எதிர்வரக்கூடிய நேரங்கள் நமக்கு நல்ல நேரம் என்று நீ நம்ப வேண்டும். எதையும் கண்மூடித்தனமாக நம்பிவிடாமல் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல பல மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்கு யோசிக்க கூடாது. எதிலும் இந்த வாழ்க்கை நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நான் இருந்து உனக்கு வழிநடத்தி கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ நம்ப வேண்டும். யார் என்ன சொன்னாலும், யார் எதை செய்தாலும் எதையும் நினைத்து இனிமேலும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான நல்லதை உறுதியாக எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இது எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியான நேரம் உனக்கு சரியான பலனை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த பொழுதுகள் முழுக்க முழுக்க உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழச் சொல்லும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த தருணத்திலும் எதையும் தொலைக்காமல், இந்த நேரமும் எதையும் விட்டுவிடாமல் இங்கு உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கு பதிலை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கும் காலம் வர தொடங்கிவிட்டது. அதாவது எப்பொழுதும் போல இல்லாமல் கொஞ்சம் ஒரு படி மேலாக உன்னுடைய புத்தியை கூர்மைப்படுத்தி உன்னுடைய திறமையை அழகுபடுத்தி உனக்கான ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ள நீ முன்னே வர வேண்டிய காலம் வந்துவிட்டது என்று உன் அப்பா சொல்கின்றேன். இனிமேலும் உறங்கி கிடந்தாயானால் எல்லாம் உன்னை விட்டு பறிபோகும் நேரம் வந்துவிடும். அதனால் எதையும் தொலைக்காதே, எந்த விஷயத்தையும் கைவிட்டு விடாதே. நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாயானால் இனி நடக்கப் போவதை நல்லதாக மாற்ற உன்னால் முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுதுகளை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள நேரிடும். இந்த இடத்தில் இனி எதற்காகவும் இந்த இடத்திலும் மனம் குழப்பமடையாமல் நின்றுவிட்டாலே போதும், உன்னுடைய குழப்பம்தான் மற்றவர்களுக்கு சாதகமான ஒரு விஷயமாக மாறிவிடுகின்றது. உன்னை இன்னமும் குழப்ப அடைய செய்யத்தான் நினைப்பார்களே தவிர எந்த நிலையிலும் நீ எதையும் செய்துவிடக்கூடாது, எந்த ஒரு விஷயத்தையும் சாதித்துவிடக்கூடாது என்று அவர்கள் எண்ணுவார்கள். உன்னோடு உடனிருக்கும் இந்த காலம் உனக்கான நல்லதை எப்பொழுதும் உன் வசமாக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருக்கும்பொழுது இதை எல்லாமும் பெற்றுக்கொள்ளவும் நீ கவனமாக இருக்க வேண்டும். நான் இருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல தருணங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த பல விஷயங்கள் இன்னமும் உன் மேலும் மேலும் வளரச் செய்ய வேண்டும் என்பதை மறக்காதே. சாயப்பா என்னுடைய அன்பு பேர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன்னை வாழச் செய்ய போகிறது என்பதை புரிந்து கொள். என் நேரமும் எக்காலமும் உனக்கு சாதகமாக இருக்கிறது. இந்த நேரமும் காலமும் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உன் வசமாக்கி தருகிறது என்பதை நீ மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். நான் இருக்கும் வரை உனக்கு அதிர்ஷ்டமே கிடைக்கும் என்பதை நீ நம்ப வேண்டும். எதிலும் அவ்வளவு சுலபமாக எதையும் விட்டுவிட முடியாது. உனக்கான நல்ல நேரம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். உனக்கான நல்ல நேரம் எப்பொழுதும் உன்னை சந்தோஷத்தின் பாதை அழைத்துச் செல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. சாயப்பா உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தெய்வத்தின் அன்பு உன்னை எந்த காலகட்டத்திலும் கைவிடாது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கான நன்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்திட முன்வந்து இனி எங்கும் எதிலும் ஒரு நொடி பொழுதிலும் பின்வாங்கி விடாதே.
உனக்கான நேரம் எப்பொழுதும் நான் வகுத்து கொடுத்தது. அதில் வெற்றியை பெறுவதோ தோல்வியை பெறுவதோ உன் திறமையை பொறுத்து நான் உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தருகின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.